அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, நாராயணசாமி என்கிற பெயரை நெடுஞ்செழியன் என்று மாற்றிக்கொண்டார் நம்முடைய ஐயா நெடுஞ்செழியன். தட்சிணாமூர்த்தி என்கிற பெயரை கருணாநிதி என்று மாற்றிக்கொண்டார் நம்முடைய ஐயா கருணாநிதி அவர்கள். என்னுடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நம்முடைய அப்பா ராமசாமி என்கிற பெயரை மாற்றி தூய தமிழிலே தொல்காப்பியன் என்ற பெயரை சூட்டினார். நம்முடைய ஐயா ஈவே ராமசாமி அவர்கள் பெயரை கூட தன் பெயருக்கு ராமசாமியை கூட மாற்றாத அவர் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை மாற்றினார் என்று நீங்கள் பேசுவது எவ்வளவு பெரிய ஏமாற்று என்பதை அறிவு சமூகம் அறிய வேண்டும். எப்படி? ஒரு கேள்விதான் உங்களுக்கு முன்னாடி இருக்குது. ஒரு கேள்வி, ஒரு கேள்வி. எந்த ஒரு தேசிய இனத்திற்கும் அடையாளம் என்பது, முகம் என்பது, முகவரி என்பது, மூச்சு என்பது, பேச்சு என்பது, உயிர் என்பது, இலக்கியம் என்பது, கலை என்பது, வரலாறு என்பது, அறிவியல் என்பது, அரசியல் என்பது எல்லாமே மொழிதான். எல்லாமே மொழிதான். அந்த மொழியை அழி, அது சனியன், அது காட்டுமிராண்டி மொழி, அதில் என்ன இருக்கிறது, அதை ஒழி, அதை அழி என்று சொன்னவரை தந்தை என்று ஏற்றுக்கொள்ள எந்த தன்மானமிக்க தமிழன் எவடா இப்படி ஒரு இனம்? உன் தாயை பழித்தவனை தந்தை என்று ஏற்கிற மனம் உனக்கு எப்படி வந்தது? எப்படி வந்தது? தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதேங்கிறான் புரட்சி பாவலன் பாவேந்தன் பாரதிதாசன். இப்ப தமிழை பழித்தவனை என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? என் தமிழை ஒழி என்றவனை ஒழிக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம்? இப்ப ஆரம்பிச்சிருக்கேன் பாரு, திராவிட தமிழர் போர். இங்க ரெண்டே போட்டி தான், நீங்க திராவிடர், நாங்க தமிழர். வாங்க மோதுவோம். அவர் வரட்டும் வரட்டும். அதாவது பாரதியை நம்ம பேசிட்டா சங்கி, இல்லையா? சங்கி. எப்படி இந்த பார்ப்பன பிராமண பூச்சாண்டியை காட்டி காட்டி இவன் உள்ள வந்தானோ, நம்ம மொழியை அழிச்சல்லானோ, இப்ப அவனை எதுக்கும் போது பாரு சங்கின்றான். யாரு? திராவிட சிங்கி இருக்கானே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேர்தல் களம் தமிழ்நாட்டில் தற்போது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதால் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அவ்வப்போது தொடர்ந்து மக்களை சந்தித்து பேசி வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் மயிலாடுதுறையில் நடைபெற்ற பெரியாரை போற்றுவோம் கூட்டத்தில் சீமான் அவர்கள் எழுச்சி உரையை மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து பெயரை கூட தமிழில் தான் இருக்க வேண்டும் என்பதால் தட்சிணாமூர்த்தி என்ற பெயரை கருணாநிதி என்று மாற்றியவர் தான் நம் கருணாநிதி அவர்கள். மேலும் தொல் திருமாவளவன் அவர்கள் தந்தையின் பெயரை கூட தொல்காப்பியன் என்று மாற்றிக்கொண்டவர். ஆனால் ஈவே ராமசாமி அவர்கள் பெயரில் இருக்கும் ராமசாமியை கூட மாற்றாமல் இருந்தவர்.
ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் மாற்றினார் என்பது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை என சீமான் அவர்கள் பேசினார். மேலும் அறிவு, அறிவியல், உயிர், உணர்வு, மூச்சு, பேச்சு எல்லாமே மொழிதான். அப்படிப்பட்ட நம் தமிழ் மொழியை ஒளி அதை அழி என சொன்னவர்தான் ஈவே ராமசாமி ஐயா பெரியார் அவர்கள். நம் தாய்மொழியை அழிக்க சொன்னவரை தந்தை என்று எப்படி தமிழ் மக்கள் ஏற்பார்கள் என்ற கேள்வியும் எழுப்பினார். அதேபோல் தமிழ் மொழியை தாயுடன் ஒப்பிட்டு சீமான் அவர்கள் உணர்ச்சி பொங்க பேசினார்.